தீரன் சின்னமலைக்கு நிகரான போர்களை நடத்தியவர்கள் மிக சொற்பமானவர்கள் தான் இந்தியாவிலே இருக்க முடியும் எனக்கு என்ன வேதனை தெரியுமா இவ்வளவு வீரம் செறிந்த வரலாறு ஒரு மண்டபம் கட்டி இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் ஒரு வச்சிருக்காங்க ஆனால் அவன் நிகழ்த்திய வீர சமர்களை நினைக்கின்ற பொழுது அவனுக்கு உரித்தான புகழை இந்த தமிழ்நாட்டுக்கு உரிய விதத்திலே கொண்டு போய் சேர்க்கவில்லை என்று நான் உண்மையிலே வேதனைப்படுகிறேன் சொல்லுவார்கள் தெற்கே சிவன் மலை வடக்கே முருகன் மலை இங்கே ஒருவன் இருக்கக்கூடிய சிந்தமலை என்று தீர்த்தகிரி கவுண்டர் சொன்னதாக இருந்து வரி வசூலிக்க ஆட்கள் திப்பு சுல்தான் ஆட்கள் ஐதரலி ஆட்கள் அது மட்டும்தான் தெரியும் அதன் பிறகு இவன் வீரத்தை கேள்விப்பட்டு இவனுடைய இளைஞர்களுடைய வீரர் படையினுடைய வீரத்தை கேள்விப்பட்டு திப்பு சுல்தான் ஆள் அனுப்புகிறார் கடிதம் அனுப்புகிறார் இளைஞர்களை கொங்கு இருந்து ஆயிரம் பேருக்கு மேலே திரட்டி கொண்டு போய் அங்கே தலகர்த்தராகிறார் யார் சின்னமலை சின்னமலையோடு பிறந்தவர்கள் இன்னும் நாலு பேர் குழந்தைச்சாமி மூத்தவர் திப்புக்கு அடுத்த தம்பிமார்கள் பெரிய தம்பி கிளேதர் கடைசி தம்பி குட்டிச்சாமி குழந்தை சாமியின் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க சின்னமலை திருமணம் செய்யாததால் தின்னமலையின் தம்பிமார்கள் பெரிய தம்பியும் கிளேதரும் கல்யாணம் பண்ணிக்கல திப்பு சுல்தான் படையில நாற்பது ஆயிரம் பிரிட்டிஷ் படைகளை மலைவள்ளியிலே எதிர்த்து போராடி தீரத்தோடு போராடுகின்றான் நம்முடைய சின்னமலை உரிய நேரத்திலே நெப்போலியன் போன பாட்டினுடைய உதவி வந்து சேரவில்லை எகிப்திலே தோற்று போனான் நெப்போலியன் எகிப்தில் அவன் தோற்காமல் இருந்தான் இந்தியாவின் சரித்திரம் மாறி இருக்கும் திப்புவுக்கு உதவி இருப்பான் திப்புவுக்கு கடிதம் அனுப்புகிறான் திப்பு சந்திக்கின்றான் சந்திப்பவன் யார் அகமுடியர்வ போய் சேர்ந்த கருப்பை சேர்மை திப்பு நெப்போலியன் போன கடிதம் எழுதுகிறார் அந்த கடிதத்தினுடைய நகல் ஆவணத்தை ராசு பதிப்பித்திருக்கிறார் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் மே மாதம் நாலாம் தேதி ஸ்ரீரங்கப்பட்டினத்திலே துரோகத்தாலே திப்பு சுல்தான் சுட்டுக் கொல்லப்பட்டான் சுரங்க வழியை காட்டி கொடுத்ததனாலே எதிரிகள் உள்ளே புகுந்து பக்கத்திலே இருந்து சுட்டதுனாலே அந்த மாவீரன் திப்பு சுல்தான் கொல்லப்பட்டு விட்டான் ஸ்ரீரங்கப்பட்டினத்திலே பெருமாளுக்கு கோயில் கட்டினான் கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் முஸ்லிம்கள் எல்லோரையும் ஒன்றாக நினைத்தான் மதுவை அனுமதிக்க மறுத்தான் மதுக்குடங்களை அனுமதிக்க மறுத்தான் என் வாழ்க்கையில் ரொம்ப அபூர்வமான இடங்களுக்கு போன போது என் மெய் சிலிர்த்ததுண்டு ரெண்டு இடத்துல எனக்கு மெய் சிலிர்த்தது ஒன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய திப்பு சுல்தான் கல்லறைக்கு போன போது திப்பு சுல்தான் கல்லறையும் பக்கத்திலே அவங்க அப்பா ஹைதர் அலி கல்லறையும் இருக்கு உள்ளே நுழைந்த போது என்னை அறியாமல் ரோமாஞ்சனம் ஏற்பட்டது அப்படி ஒரு அனுபவம் எனக்கு ஏற்பட்டதில்லை அதற்கு பிறகு வன்னி காடுகளில் பிரபாகரனை சந்தித்த பொழுது அது போன்ற அனுபவம் ஏற்பட்டது அந்த போர்க்களத்திலே திப்பு இறந்த பிறகு இங்கே வருகிறார் கொங்கு படைகளோடு வருகிறார் தீரன் சின்னமலை வருகிறார் நான் வேகமாக சொல்லுகிறேன் ஆயிரத்தி எண்ணூத்தி ஓராம் ஆண்டு நிலையிலே கோட்டை கட்டுகிறார் கோட்டை அமைக்கிறார் ஆயிரத்தி எண்ணூத்தி ஓராம் ஆண்டு கர்னல் தலைமையில பெரும்படை வருகிறது பத்தாயிரம் பேர் கொண்ட படை காவிரி போர் படையிடம் தோற்றது என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள் சின்னமலையின் படையிடம் தோற்று மேக்ஸ்வெல் படை திரும்பி போகிறது ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டிலே மீண்டும் அதிக படையோடு வருகிறார் இப்பொழுது காவிரிக்கரை போருக்கு பிறகு ஓடாநிலை போர் காவிரி கரை போரிலே கருப்ப சண்டை மிக பிரமாதம் ஒடாநிலை யுத்தத்தில் மீண்டும் தாக்குதல் நடக்கிறது இதிலே முன்னேறி தாக்குகிறார்கள் தடிப்பட்டால் தடி தடியை கொண்டு தாக்குகிற பட்டாளம் என்று ஒரு பட்டாளம் வச்சிருக்கிறார் சின்னமலை மீண்டும் தோற்று போகிறார்கள் இப்பொழுதுதான் ரெண்டு பேரும் சந்திக்கிறார் கர்னல் மேக்ஸ்வெலும் சின்னமலையும் நேருக்கு நேரா ரெண்டு பக்கமும் பட ரெண்டு பேரும் குதிரையில வந்து நேருக்கு நேரா சந்திக்கிறாங்க வாழ்வீச்சு நடக்கிறது தலையை துண்டாக சீவுகிறான் சின்னமலை துண்டாக சீவினான் அந்த தலைக்கு மொட்டை அடிச்சு கரும்புள்ளி வச்சு தாம்பாளத்தில் வச்சு கொங்கு பதறி போனா பிரிட்டிஷ்காரன் ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்பூர் போர்க்களம் காங்கேயம் காங்கயம் சாலையிலே அரைச்சாலையூர் தான் அரைச்சலூர் அறச்சாலையூர் அம்மன் என்றே ஒரு கோயில் இருக்கு அங்க போயிட்டு வந்த முந்தானால் அரைச்சலூர் போர்க்களம் ஓடாநிலை கோட்டையிலே இருந்து பெரிய படை வருது குதிரைப்பட கர்னல் ஹாரிஸ் தலைமையிலே வருது இவன் யாரு திப்பு சுல்தானை தோற்கடித்த தளபதிகளில் ஒருவன் ஹாரிஸ் அவன் தலைமையிலே பெரும் குதிரைப்படை வருகிறது என்று தகவல் வருகிறது ஓடா நிலையில பெரிய குதிரைப்படை இவங்கிட்ட சின்ன படை இருக்கு யார்கிட்ட நம்ம சின்னமலை கிட்ட நான் ராபர்ட் புருஷ பற்றி விழுப்புரம் மாநாட்டில் பேசினேன் உண்மையிலேயே நான் ராபர்ட் புரூஸ் தனியா போய் அந்த பிரிட்டிஷ் தளபதிய கோடாலிய வச்சு வெட்டி கொண்டதை சொன்னேன் இங்க நான் யோசிச்சு பாக்குறேன் அங்கேயாவது தனித்தனியா வந்தாங்க இங்க கேரிஸ் மொத்தமா வாரம் படையோட தன்னன் தனியனாக சின்ன முறை செல்கிறான் குதிரையில ஏன்னா படை சின்ன படை தன்னன் தனியனாக குதிரையில் போகிற போது கர்னல் ஹாரிஸ் பார்க்கறான் யாரோ ஒருவன் தலை ஓடி வருகிறானே சரணடைய வருகிறானோன்னு நினைக்கிறான் தலை ஓடி வருகிறது ஒரு குதிரை சேட்ட குதிரை மாதிரி ராணா பிரதாப் சிங் சேட்டக் குதிரை மாதிரி அலெக்சாண்டருடைய பிசி பேலஸ் குதிரை மாதிரி சின்னமலையின் குதிரையும் அவன் என்னப்படி நடக்கும் படிச்சிருக்கிறேன் குதிரையில வேகமா வந்து ஹாரிஸ் முன்னால இருக்கிறான் அந்த தளபதி கிட்ட வந்த உடனே கையேறி குண்டனால ஹாரிஸ்னுடைய குதிரையுடைய வயிற்றுல அடிக்கிறான் வயிற்று வெடிச்ச உடனே குதிரை மாறி அப்படியே பயந்து திரும்பின உடனே மாறி மாறி குண்டை உடனே குதிரைகள் எல்லாம் திரும்பி ஓட ஆரம்பிக்கு தன்னன் தனியனாக படையை விரட்டிய பெருவீரன் சின்னமலையை தவிர இருக்க முடியாது தனியோ போர்க்களங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு இதற்கு பிறகு கடைசியில ஓடா நிலைக்கு தாக்குவதை முப்பத்தி ஆறு பீரங்கிகள் பீரங்கிகளை எருதுகள் தான் எழுதிட்டு போகும் காலமாடுக எழுபத்தி ரெண்டு எருதுகள் தயாராக இருப்பதாக சுபேதார் வேலப்பன் அவன் நண்பன் தகவல் அனுப்புகிறான் பொல்லான் என்கின்றவன் பெயர்தான் பொல்லான் அவன் ஒவ்வொரு நாளும் புதுச்செருப்பை கொண்டு வந்து கொடுப்பார் அவர் அந்த செருப்புக்குள்ள செய்தி அதாவது உள்ள வச்சிருக்கும் அப்போ சுவேதார் வேலப்பனுடைய செய்தி முப்பத்தி ஆறு பீரங்கிகளோடு ஓடாநிலை கோட்டையை தகர்க்க படை பிரிட்டிஷ் படை வருகிறது நீங்கள் பத்திரமாக உங்களை காப்பாற்றி கொள்ளுங்கள் என்று இந்த துண்டு சீட்டை பார்த்த உடனே வெளியேறிறாரு சின்னமலை அவசரத்திலே அந்த துண்டு சீட்டு அங்கே போட்டுட்டு போயிடுறார் உள்ளே நுழைகிற படை பார்க்கிற போது சின்னமலை அங்க இல்ல எல்லா இடத்தையும் தேடும் போது கடிதம் இருந்தது சுவேதார் வேலப்பனை சுட்டுக் கொண்டாங்க சின்னமலைக்கு பெரும் உதவி செய்த பாளையக்காரர்களை நான் அறிவேன் விருப்பாச்சி கோபால் நாயக்கர் திருமலை தப்பண்ண நாயக்கர் லக்க நாயக்கர் படைகள் உதவியாக ரெண்டு பேரும் தூக்கல போட்டாங்க திருப்பதி குப்பண்ணாய்க்கரையும் லக்கநாயக்கரையும் பிரிட்டிஷ்காரன் அங்கே வச்சே தூக்கில் போட்டான் இப்பொழுது அந்த பாளையத்துட்பட்ட கருமலை பகுதியிலே போய் இருக்கிறார் சின்னமலையும் அவருடைய சகோதரர்களும் நல்லப்பன் என்கின்ற சமையல்காரன் இருக்கிறான் எதிரியின் கையாளாக மாறினான் சின்னமலை தம்பி பெரிய தம்பி கிளேதர் மூணு பேர் இருக்காங்க எதிரியின் கையாளாக மாறி ஒரு அங்கே அவன் எதிரி பிரிட்டிஷ் படைகள் வர்றதுக்கு ஏற்பாடு செய்து வச்சுருந்துருக்கிறான் மத்தியானம் சாப்பிட போகும்போது யார் வரப்போகிறா குண்டுகளையும் துப்பாக்கியை நீங்கள் எதுக்கு கையிலேயே வச்சுட்டு இருக்கீங்க அங்கே தூ மிஸ் தென்னையில் சாத்தி வச்சிட வேண்டியதானேங்கிறான் இவன் தலை ரொம்ப காலமாக இருந்தவன் நம்பி சாத்தி வச்சிட்டு இருக்கும்போது தான் படைகள் நுழைஞ்சிட்டு மோசம் போயிட்டோமே அண்ணான்னு கிளியதர் சத்தம் போடுறான் ஒரே அறையில் அரைஞ்சி அந்த நல்ல பனை கொண்டுறாங்க அதைத்தான் கணேசமூர்த்தி சொன்னார் பொல்லான் காப்பாற்றினான் நல்லான் காட்டி கொடுத்தான்னு சொல்லி கூட ஒரு இடத்துல பேசினார் கைது செய்தார்கள் சங்ககிரி கோட்டைக்கு கொண்டு போனார்கள் கருப்ப சேர்வை அவராக வந்து மூணு பேரைக்கு தூக்கு தண்டனை நம்மளையும் தூக்கில் போடட்டும் தானா வந்து தன்னை ஒப்படைச்சார் கருப்ப சேர்வை நால்வரையும் தூக்கிலிட்டார்கள் அங்கே பெரிய மருது சின்ன மருது சின்ன மருது பெரிய மருது குடும்பத்தில் அப்ப தகப்பன் பேரன் ஒரே நேரத்தை தூக்கில் போட்டதா நான் படிச்சிருக்கேன் திருப்பத்தூர்ல நாலு பேரையும் தூக்கில் போட்டாங்க அதில் அந்த ஓடா நிலையில் இருந்த வாட்கள் கொற்றவேல் கவுண்டர் வீட்டில் இருக்குன்னு புஸ்தகத்தில் படித்தேன் கொற்றவேல் கவுண்டர் வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன் கணேசமூர்த்தி அழைத்து கொண்டு போனார் கொற்றவேல் கவுண்டர் அந்த குடும்பத்தில் சின்னமலை கவுண்டருடைய ஆறாவது குடிவழி குடும்பத்தில் நான் போய் பார்த்தேன் அந்த கொற்றவேல் கவுண்டர் வீட்டுக்கு வினோபா வந்திருக்கிறார் ஜெயபிரகாஷ் நாராயணன் வந்திருக்கிறார் ராம் மனோகர் லோஹியா வந்திருக்கிறார் அடியேனும் அங்கு போகிற ஒரு பாக்கியம் கிடைச்சது அவர்கிட்ட அவரும் அவங்க தம்பி வீட்டில் ஒரு வாழ் இவகிட்ட இது ஓடார் நிலையில் எடுக்கப்பட்ட வாட்கள் ஒருவேளை சின்னமலை பயன்படுத்திய வாழா இருக்கலாம் அப்பத்திரமா வச்சிருக்காங்க அந்த வாளை என்னிடம் கொடுத்தார்கள் அந்த வாழை கையில் ஏந்திய பொழுது நான் வன்னிக்காட்டுக்கு போற போது என்ன உணர்வை பெற்றேனோ இது சின்னமலை ஏந்திய வாளாக இருக்கும் என்று அந்த வாளை நான் ஏந்தினேன் அப்பொழுதுதான் சொன்னார்கள் இது சின்னமலையின் கொடிவழி குடும்பம் இந்த குடும்பத்து பெண் தான் கணேசமூர்த்தியின் பாட்டி என்று சொன்னார்கள்